அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். قال الله تعالى يسألونك عن الخمر والميسر. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு போதை மனித குலத்தின் சாபம். உலக அழிவின் அடையாளங்களில் போதைப் பொருட்களின் பயன்பாடு பெருகுவதும் ஒன்றாகும். அதை நாம் இன்று நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். ஆரம்ப காலத்தில் சாராயம், கள் என்றிருந்த போதை இன்று பல்வேறு தோற்றம் பெற்று புது புது வடிவங்களில் உலா வந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் இன்றைய உலகை அழிவின் விளிம்பை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. இதை தடுக்க பல முயற்சி எடுக்கப்பட்டாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து உலகில் பெரும் கூட்டத்தை தனதாக்கிக் கொண்டு அழிவின் பாதையில் முந்தி சென்று கொண்டிருக்கிறது. திடீர் பணக்காரனாக ஆக வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் போதை வியாபாரத்தில் ஈடுபடுவதை அதற்கான இலகுவான வழியாக பார்க்கிறார்கள். போதைப் பொருள் போதை ஏற்றுக்கொள்வதற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. போதைப் பொருள் உடல் நலத்திற்கும் சமூக நலத்திற்கும் பெரும் ஊறு விளைவிக்கும் பிரச்சனையாகும். இதனால் தனி மனிதன், சமுதாயம் பல வகைகளிலும் பாதிப்பு ஏற்படுகிறது. சினிமா நட்சத்திரங்கள் தொடங்கி பள்ளி மாணவர் வரையிலும், சட்ட ஒழுங்கை காக்கும் காவலர்கள் முதல் கல்லூரி மாணவர் வரையிலும், மக்கள் சேவை செய்யும் அரசு மற்றும் தனியார் ஊழியர்கள், வாகன ஓட்டிகள், இப்படி மனிதர்களில் சாராய மத்தியில் மத இன பேதமின்றி போதைப் பொருட்களின் பயன்பாடு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டு வருவது நல்ல மனிதர்கிடையில் வருத்தத்தை அதிகரிக்கிறது. போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களில் 10 முதல் 17 வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர் எண்ணிக்கை சமீப ஆண்டுகளாக அதிகரித்து வருகிறது. போதைப் பொருள் மீட்பு தொடர்பாக மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கப்படும் சிறுவர்கள் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. அதேபோல் போதை பழக்கத்தின் விளைவாக தற்கொலை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கையும் கடந்த 10 ஆண்டுகளாக இரு மடங்கு அதிகரித்து வருகிறது. மது மற்றும் போதைப் பொருட்களின் விற்பனையால் ஒரு கூட்டம் லாபம் அடைகிறது என்பதற்காக அக்கூட்டத்தின் நலம் நாடி நாடு, குடும்பம், சமூகம், பாரம்பரியம், கலாச்சாரம் போன்ற ஆபத்தான போக்கு என்பதை அனைவரும் உணர்ந்தாக வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் போதைப் பொருட்களை பயன்படுத்தும் பயன்பாடுகள் குறித்த விஷயத்தில் மிக தெளிவான வழிகாட்டுதலை 1400 வருடங்களுக்கு முன்பதாகவே வழங்கிவிட்டது. அறிவையும் புத்தியையும் பேதலிக்க செய்கின்ற அனைத்து போதை தரக்கூடிய வஸ்துக்களும் ஹராமானதாகும். உலகிலும் மறுமையிலும் அதற்கு தண்டனை உண்டு என்பது உலகிற்கு பறைசாற்றியது. மதுபானம் அருந்தியவருக்கு இஸ்லாமிய குற்றவியல் சட்டத்தின் படி 40 முதல் 80 கசையடிகள் வரை வழங்கப்படும். மதுபானத்தை போலவே கஞ்சா, அபின், ஹெரோயின் போன்ற அனைத்து போதை தரக்கூடிய வஸ்துக்களும் ஹராமானதாகும், தண்டனைக்குரிய குற்றமும் ஆகும். போதைப் பொருட்களை பயன்படுத்துவது மட்டுமன்றி அதை விற்பனை செய்வதும் ஹராமானதாகும். ஒரு முஸ்லிம் போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யவோ விற்கவோ அல்லது விற்கும் இடத்தில் வேலை செய்யவோ முடியாது. இது தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாரிப்பவர், விற்பவர், வாங்குபவர், குடிப்பவர், சுமப்பவர் உட்பட மதுபானம் தயாரிப்பதற்கும் பரிமாறுவதற்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பங்களிப்பு செய்யும் 10 நபர்களை சபித்தார்கள். 10 நபர்களை சபித்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மது எல்லா தீமைகளுக்கும் தாய், ஆதலால் அதை குடிப்பவரின் தொழுகை 40 நாட்களுக்கு ஏற்கப்படாது. வயிற்றில் இருக்கும் போது இருந்தால் அறியாமை கால வழிகேட்டில் மரணமடைந்தவர் ஆவார். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவின்றார்கள், பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவன், மதுவுக்கு அடிமையானவன், கொடுத்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன் ஆகிய மூவரும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். இன்னும் ஒரு சில வார்த்தைகள். மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கிய பெரும் அருள்களில் ஒன்றுதான் அறிவாகும். இந்த அறிவை வளர்ப்பதற்காகவே இன்று மனிதன் பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறான். அறிவு வளர்ச்சி தான் மனிதனத்தில் வளர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் போதை மனித அறிவை மழுங்கடிக்கக்கூடியது. பணம் கொடுத்த கொஞ்ச நேரம் பைத்தியமாக இருப்பது எவ்வளவு பைத்தியக்காரத்தனமானது. இது குறித்து இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் கூறும்போது, பணம் கொடுத்து வாங்கக்கூடியதாக இருந்தால் பணம் கொடுத்து வாங்கக்கூடியதாக அறிவு இருந்தால் மக்கள் எவ்வளவும் கொடுத்து வாங்குவார்கள். இப்படி இருக்க அறிவை கெடுக்கக்கூடியதை பணம் கொடுத்து வாங்குவது ஆச்சரியமாக உள்ளது என்று கூறினார்கள். எனவே மக்களே, உங்களை ஆரம்பத்தில் போக போக ஆரம்பத்தில் கொஞ்ச நேரம் பைத்தியமாகவும் போக போக முழு பைத்தியமாகிவிடும். போதையின் பக்கம் எட்டியும் பார்த்து விடாதீர்கள். போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல், போதை பழக்கத்திற்கு நாம் அடிமையாகாமல் இருப்பது மட்டுமன்றி போதை பழக்கத்திற்கு ஆளாகி மீள வழி தெரியாமல் தவிப்போரையும் அதிலிருந்து மீட்டெடுக்க நம்மால் முயன்ற அனைத்து முயற்சிகளும் செய்ய வேண்டும். போதைப் பொருட்கள் பற்றிய தீமைகளை எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் போதையின் கொடூரத்தை விட்டும் பாதுகாப்பானாக.